உன்கிட்ட தான் கொடுத்தேன் பொங்கல்.
அது இல்லாமல் வந்து இந்த அதிரசம், முறுக்கு, மிச்சர், காராச்சேவு, ரிப்பன் பக்கோடா, சீடை, லட்டு உருண்டைகள் பண்ணுறோம்.
ஆ. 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 சரிங்க சார்.
எல்லாமே வந்து எப்படின்னா பாரம்பரிய அரிசி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, கருங்குருவை, அது மாதிரி திணை, வரகு, கம்பு, ராகி, தூயமல்லி அரிசி, காட்டு யானை, இந்த மாதிரி அரிசிகளை ரத்தசாலி, இந்த மாதிரி அரிசிகளை பயன்படுத்தி பண்ணக்கூடிய பலகாரங்கள் எல்லாமே.
ஆ. சரிங்க சார். சரிங்க சார். ம். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார். அதான் டிவியில் பார்த்தேன் இப்போ.
ம்.
இப்போ தான் பார்த்தேன்.
சரி சரி சரி.
10 மணிக்கு மேலே தான் பார்த்தேன். சரி, அதான் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ ஆ. சரி சரி சரி.
இப்போ ரேட்டெல்லாம் எப்படி சார்?
ரேட்டு வந்து இது என்ன இருக்குன்னா 320 ரூபா ஒரு கிலோ. ஒவ்வொன்றும் அதிரசம் 320 ரூபா, முறுக்கு இது மாதிரி இருக்கும்.
புதுக்கோட்டை இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம் 1364 விவசாயிகளை பங்குதாரராக கொண்டு இந்த நிறுவனமானது கடந்த 2014ல இருந்து செயல்பட்டு இருக்கு. கடந்த 10 வருஷமா இந்த எங்க விவசாயிகள்கிட்ட விளையிற இயற்கை முறையில விளையிற இந்த பாரம்பரிய நெல் ரகங்களையும் சிறுதானியங்களையும் நாங்கள் கொள்முதல் பண்ணி மதிப்பு கூட்டி வியாபாரம் பண்றோம். தீபாவளி அப்படிங்கிறது ஸ்பெஷலா இருந்தாலும் இது வருஷம் ஃபுல்லா எங்க இதுல வந்து நாங்க உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சிறுதானியம்னா வரகு, குதிரைவாலி, சாமை, திணை, கம்பு, ராகி, சோளம் இது எல்லாத்துலயுமே மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்கு. அதே போல பாரம்பரிய அரிசியில மாப்பிள்ளை சம்பா, கவுனி, பூங்கார், ரத்தசாலி, தூயமல்லி அப்படிங்கிற இந்த ரகங்கள் எல்லாத்துலயுமே மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இருக்கு. இப்ப வந்து வரகுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வரகுல மிக்சர் பண்றோம், முறுக்கு பண்றோம், காராச்சேவ் பண்றோம், பிஸ்கட் பண்றோம், அந்த மாதிரி லட்டு பண்றோம், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பண்றோம். இப்போ கருப்பு கவுனின்னு எடுத்துக்கிட்டோம்னா கருப்பு கவுனியில வந்து அதிரசம் பண்றோம். அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அதிரசமா நாங்க பாக்குறோம். அதே போல வந்து கருப்பு கவுனி மிக்சர் இருக்குது, முறுக்கு இருக்குது, லட்டு இருக்குது, கருப்பு கவுனியில பிஸ்கட் பண்றோம். இது எல்லாமே என்னன்னா ஒரு தரம் வந்து நாங்க மெயின்டைன் பண்றோம். ஏன்னா எங்க விவசாயிகள் வந்து உரம், பூச்சி மருந்து பயன்படுத்தாம நம்மள்ட்ட வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் இந்த மதிப்பு கூட்டலையும் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் வந்து வேதிப்பொருளும் கலக்காம நாங்கள் எங்கள் நுகர்வோருக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறோம். ஸோ அதனால வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நாங்கள் சேர்க்கறது கிடையாது. அதே போல் எண்ணெய் அப்படிங்கிறது நாங்கள் ஆட்டுற கடலெண்ணெயிலேருந்து மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே செய்கிறோம். அதே போல் வந்து கலருக்காக எந்த ஒரு வேதிப்பொருளும் நாங்கள் சேர்க்கறது இல்லை. இனிப்பு சுவையூட்டி எதுவும் சேர்க்கறது இல்லை. வெள்ளை சீனி சேர்க்க மாட்டோம். அதே போல் நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது போன்ற பொருட்களை தான் வந்து இனிப்பு சுவைக்காக சேர்க்குறோம். இப்போ குக்கீஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து மைதா நாங்கள் சேர்க்கறது இல்லை. முக்கியமாக இப்போ ஒரு ராகி குக்கி இருக்குது அப்படின்னா வந்து 80% ராகி போடுறோம், 20% வந்து கோதுமை மாவு போடுறோம். நெய் கலந்து தான் நாங்கள் வந்து இந்த குக்கீஸ் வந்து செய்கிறோம். ஸோ இந்த மாதிரி தரம் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். ஒரு நஞ்சில்லாத ஒரு உணவுப் பொருளாக வந்து எங்கள் நுகர்வோருக்கு. தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே வந்து நம்ம புத்தாடை பட்டாசுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது நம்மளோட தின்பண்டங்கள் தான். முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம செய்ய முடியாத ஒரு சூழல். ஸோ தீபாவளி பண்டிகைக்காக வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வகையான இனிப்பு கார வகைகள் வந்து நாங்கள் சப்ளை பண்ணுறோம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து இது சப்ளை பண்ணுறோம். தமிழ்நாடு இல்லாத ஒரு 9 மாநிலங்களுக்கு வந்து எங்களோட பொருட்களை வந்து சப்ளை பண்ணுறோம். எங்களோட உற்பத்தி பொருள் வந்து ஒரு கிலோ வந்து ஒரு 320 ரூபாயில வந்து கொடுத்துட்ருக்கோம். முறுக்கு, மிக்சர், அதிரசம், காராச்சேவ் எல்லா வகைகளையும். அது வந்து காம்போ பேக்காகவும் கொடுக்குறோம். அது வந்து 250 ரூபா காம்போ பேக்கும் இருக்குது. அதே போல் 800 ரூபாயில ஒரு காம்போ பேக்கும் இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறாங்களோ கஸ்டமர்ஸ் அந்த வடிவில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இப்போ தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் வந்து இது நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து குறிப்பாக வந்து அமெரிக்கா, சிங்கப்பூர், யூகேல பர்டிகுலராக லண்டனில், ஜெர்மனியில் அந்த மாதிரி பல்வேறு கண்ட்ரிகளுக்கும் வந்து நம்மளோட பொருள் வந்து போயிட்டுருக்கு. வருஷம் நம்மளோட தீபாவளி பண்டிகையப்போ வந்து ஒரு 30 லட்ச ரூபாய் பொருள் வந்து நாங்கள் இந்த தின்பண்டங்கள் மட்டும் சப்ளை பண்ணோம். அதுலேருந்து வந்து ஒரு 30% அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நிறைய ஆர்டர்ஸும் வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து, வெளிநாடுகள்லேருந்தும், நம்ம உள்ளூர்லேருந்து வந்து நிறைய ஆர்டர்ஸும் வந்து நாங்கள் ரிசீவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கான உற்பத்திக்கு தேவையான வேலையாட்களையும் நியமித்து நாங்கள் வந்து இது பண்ணிகிட்ருக்குறோம்.